அறிவும் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் jayaroopa. பெண்களை அதிகம் பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி. ஒரு காலகட்டத்தில் வயதான நபர்களுக்கு தான் இந்த மூட்டு வலி வந்து அதிகமாக வரும். பட் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா 30 வயதுகள்லேயே வந்து மூட்டு வலி வரதை பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகள் கூட வந்து மூட்டில் வலி இருக்குன்னு சொல்கிறத வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளும் நம்மளுடைய வாழ்வியல் முறையும் இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த மூட்டு வலி எதனால் உண்டாகுது? ஸோ இந்த அறிகுறிகளை பொறுத்து எப்படி இதை வந்து நம்ம வகைப்படுத்தலாம், இதற்கான ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். யூஸ்வலாக மூட்டில் உண்டாகக்கூடிய வலி அப்படிங்கிறது மூட்டில் தேய்மானம் உண்டாகுது. தேய்மானம் அப்படிங்கிறது நம்ம மூட்டில் இருக்கக்கூடிய திரவம், அந்த சைனோவியல் ஃப்ளூயிடோட அளவு வந்து குறைவாகி அங்கே இருக்கக்கூடிய குருத்தெலும்பு, கார்டிலேஜ்னு நம்ம சொல்லுவோம். இந்த கார்டிலேஜில் வந்து தேய்மானம் உண்டாகி அடுத்ததாக நம்மளுடைய எலும்புகள் ரெண்டும் ஒன்றை ஒன்று உராயக்கூடிய ஒரு நிலையில தான் வந்து நமக்கு மூட்டு வலியே வந்து தெரியுது. ஆரம்ப கட்டத்தில் அந்த மூட்டில் இருக்கக்கூடிய திரவம் குறையும் பொழுது மூட்டில் வந்து நமக்கு நட்டை உடையிற மாதிரி சத்தம் வந்து கேட்கும், ஒரு அசௌகரியம் வந்து இருக்கும். ரொம்ப நேரம் நின்னோம் அப்படின்னா மூட்டுகளில் வந்து ஒரு வலி இருக்கிற மாதிரி நம்ம வந்து உணர்வோம். ஸோ இந்த மாதிரி நிலைகள் வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கும். நாளடைவில் அங்கே இருக்கக்கூடிய அந்த திரவம் வந்து குறையும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கார்டிலேஜ் வந்து தேய்மானம் அடைய ஆரம்பிக்குது. அந்த மாதிரி நிலைகளில் தான் நமக்கு உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது நல்ல ஒரு சிரமம் வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு கார்டிலேஜும் வந்து முழுவதுமாக வந்து தேய்மானம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா தான் நமக்கு மூட்டுகளில் இருக்கக்கூடிய எலும்பு, தொடை எலும்பும் கால் எலும்பும் வந்து ஒன்றை ஒன்று உராயும் பொழுது நமக்கு எழுந்து நிற்கிறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். சில பேர் நடக்கும்போதே கீழே விழக்கூடிய ஒரு உணர்வு வந்து இருக்கும். முட்டையை வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே நல்ல கடகடன்னு வந்து சத்தம் கேட்கும். மாடிப்படி ஏறுறது வந்து ரொம்ப சிரமமாக வந்து இருக்கும். அதே மாதிரி உட்காந்துட்டு எழுந்திருக்கும் போது ரொம்பவே சிரமமாக இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் ஒரு காலை வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி நடந்துட்டு அதுக்கப்புறமா தான் உங்களால் நார்மலாக நடக்க முடியும். ஸோ ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் நிற்கிறீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு மூட்டில் வலியோட அளவு வந்து அதிகமாகும். ஸோ இந்த மூட்டில் இந்த தேய்மானம் அப்படிங்கிறது வந்து மூட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த சில்லெலும்புன்னு நம்ம சொல்லுவோம், அதாவது பெட்டலான்னு சொல்லக்கூடியது. அந்த பெட்டலாக்கும் நம்மளுடைய தொடை எலும்புக்கும் இடையில வந்து தேய்மானம் அதிகமாக இருக்குது அப்படின்னா மாடிப்படி ஏறுறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதுவே வந்து நம்மளுடைய மூட்டுக்கு உள்பகுதியில் வந்து தேய்மானம் வந்து நல்லா அதிகமாக இருக்குது அப்படின்னா மாடியிலேருந்து இறங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அசௌகரியம் இருக்கும். காலை வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி உங்களால் வந்து வைக்க முடியாது. அதே மாதிரி வந்து நடக்கும்போதே கீழே விழக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிலைகள்லாம் வந்து உண்டாகி தொடர்ந்து உங்களுக்கு ரொம்ப நாளாக வலி இருக்குது அப்படின்னா மூட்டில் இருக்கக்கூடிய எலும்புகள் தேய்ந்து சின்ன சின்ன சில்லெலும்புகள் வந்து அங்கே ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளை தான் மூட்டை நீங்கள் வந்து தொட்டு பார்க்கும்போது நல்லா வந்து ஒரு சத்தம் வந்து கேட்குறது, இல்லை வந்து அங்கே வீக்கம் வந்து உண்டாகிறது, இந்த மாதிரியான ஸோ ரொம்ப அதிகமான ஒரு பாதிப்புகளை வந்து உண்டாக்கும். ஸோ இந்த வலி வந்து முக்கியமாக பெண்களுக்கு ஒரு 40 வயதுக்கு மேலே போகும்போது அவங்களுடைய வேலைகளை செய்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நாளடைவில் வந்து அவங்களுக்கு முட்டியை அசைக்கவே முடியாத ஒரு நிலைக்கு போகும்பொழுது தான் அறுவை சிகிச்சை வரைக்கும் பரிந்துரைக்கப்படுது. பட் இந்த பிரச்சனையை ஆரம்ப கட்டத்திலிருந்தே வந்து நம்ம உணவு முறை மாற்றங்களும் வாழ்வியல் முறை மாற்றங்கள் மூலமாக வந்து நம்ம சரி செய்யலாம். கூடவே இதை சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்கணும்னு நம்ம பார்க்கலாம். யூஸ்வலாக நம்ம வந்து மூட்டில் வலி உண்டாகும் போது எலும்புக்கான ஒரு சத்து பொருட்களை தான் வந்து நம்ம எடுத்துப்போம். ஆனால் நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, மூட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய தசைகள், இந்த தசைகள் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு தேய்மானமும் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து வரும். ஸோ இல்லை அப்படின்னா நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே வரும். நான் தசைகள் மூட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தசைகள் வந்து பலகீனமாக இருக்கும்போது மொத்த வெயிட்டும் நம்மளுடைய முழங்காலுக்கு தான் வந்து போகும். ஸோ ஏன்னா முழங்காலுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து ஸ்பெஷலாக கிடையாது. ஸோ நமக்கு அந்த சைனோவியல் ஃப்ளூயிடில் இருக்கக்கூடிய அந்த நியூட்ரிஷனை தான் வந்து நம்மளுடைய முழங்காலில் இருக்கக்கூடிய கார்டிலேஜும் அங்கே இருக்கக்கூடிய எலும்போட எண்டிங்குமே வந்து எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நம்ம வெயிட் அதிகமாக இருக்கும் பொழுதோ இல்லை வந்து தசைகள் வந்து பலகீனமாக இருக்கும் பொழுதோ மூட்டுகளில் வந்து அதிகமான அளவுக்கு அழுத்தத்தை வந்து கொடுத்து நாளடைவில் வந்து நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே வந்து தேய்மானத்தை வந்து உண்டாக்கும். இந்த மாதிரி தேய்மானம் உண்டாகும் பொழுது உட்கார்ந்து எழுந்திருக்கிறது ரொம்ப சிரமமாக வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு 15 நிமிஷம் நின்னாலே வந்து கால்களில் வலியோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். நடக்கும்போது கீழே விழற மாதிரியான ஒரு உணர்வோ இல்லை நடக்கும்போது முட்டியில் ஏதோ வந்து உராயக்கூடிய ஒரு உணர்வோ வந்து இருக்கும். கூடவே சில பேருக்கு வீக்கம் கூட உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் இந்த மகாராஜா கஷாயம் வந்து எப்படி தயாரிக்குன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் நொச்சி, அது கூட வந்து மிளகுடைய வேர், அதை வந்து நம்ம செவ்வியம் அப்படின்னு சொல்லுவோம். கூடவே சுக்கு, சிற்றரத்தை, அமுக்ரா. ஸோ இந்த 5 மூலப்பொருட்களையும் வந்து நீங்கள் கஷாயமாக்கி எடுத்துக்கும் பொழுது மூட்டுகளில் உண்டாகக்கூடிய தேய்மானத்தை தவிர்க்கலாம். அதே மாதிரி வந்து வலிகளோட அளவையும் வந்து குறைக்கும். ஏன்னா அமுக்ரா அப்படிங்கிறது வந்து வலிகளை குறைக்கக்கூடியது. அதே மாதிரி நொச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் இருக்கும். சித்த மருத்துவத்தில் இது வந்து வாதத்தை குறைக்கக்கூடிய ஒரு மூலிகையாக வந்து சொல்லுவோம். கூடவே சுக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வீக்கத்தை வந்து குறைக்கக்கூடியது. முக்கியமாக வந்து நமக்கு கான்ட்ரோ ப்ரொடெக்டிவ் எஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம முழங்கால்களில் இருக்கக்கூடிய கார்டிலேஜை வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்ட் வந்து அதுக்கு இருக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த மூலிகைகள் சேர்ந்து கஷாயம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த கஷாயம் எப்படி தயாரிக்குன்னு நம்ம பார்க்கலாம். மூட்டு வலியை சரி செய்யக்கூடிய மகாராஜா கஷாயம். இந்த கஷாயம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறது பார்க்கலாம். நொச்சி, கருநொச்சியை வந்து நம்ம சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். அது கூட சுக்கு பொடி, கூடவே அமுக்ரா சூர்ணம், அதாவது அமுக்ரா தனி அமுக்ரா பொடி, சிற்றரத்தை, செவ்வியம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து சூர்ணமாக வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ இந்த கஷாய சூர்ணத்தை வச்சு இப்போ நம்ம வந்து கஷாயம் செய்யலாம்.
ஒரு 200 ml தண்ணீர் வந்து நம்ம வந்து சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். ஸோ அதில் ஒரு 5 கிராம் அளவுக்கு சூர்ண பொடியை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சூர்ணம் வந்து ஒரு நல்லா 10லேருந்து 15 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கணும். ஸோ கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இந்த சூர்ணம் வந்து நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயத்தை உணவுக்கு அப்புறமா ஒரு 50 mlலேருந்து 100 ml வரைக்கும் ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுடைய மூட்டுகளில் இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிடு வந்து அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி மூட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த கார்டிலேஜையுமே வந்து இது பாதுகாக்கும். ஸோ இந்த கஷாயம் வந்து நம்ம ரெகுலராக உணவுக்கு அப்புறமா வந்து எடுத்துக்கும் போது மூட்டு வலிகளில் வந்து நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மூட்டு வலியை சரி செய்யக்கூடிய இந்த மகாராஜ கஷாயம் எப்படி செய்யுதுன்னு நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த கஷாயம் வந்து உணவுக்கு அப்புறமா காலை இரவு 2 வேளையும் ஒரு 100லேருந்து 150 ml வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா மூட்டுகளில் உண்டாகக்கூடிய தேய்மானத்தோட அளவை வந்து குறைக்கலாம். அதே மாதிரி வலிகளை வந்து வலி மாத்திரைகள் இல்லாமல் நம்ம குறைச்சிக்கலாம். கூடவே எக்ஸ்டர்னலாக மகாராஜ தைலமும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது மூட்டுகளில் உண்டாகக்கூடிய வலிகளை அறுவை சிகிச்சை இல்லாமல் சரி செஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி மூட்டு வலி எதனால் உண்டாகுது, இதில் என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும், இதை சரி செய்யக்கூடிய கஷாயம் எப்படி தயாரிக்குது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.